அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா தை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இப்ப பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கோச்சார பலன்கள், கோச்சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குவோம். தை மாதம்னாவே தெரியும், மகரத்துல சூரியன் சஞ்சரிக்கிற காலகட்டம். தை 2ஆம் தேதி செவ்வாய் மகரத்துக்குள்ள வர்றார், உச்ச நிலை அடைகிறார். அதே மாதிரி தை 3ஆம் தேதி புதன் உள்ள வர்றார். சுக்கிரன் ஏற்கனவே மகரத்துலதான் இருக்கார், அது நம்ம சுக்கிர பெயர்ச்சியில பேசணும், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மீன ராசியில சனி பகவானும், கும்ப ராசியில் ராகு பகவானும், சிம்ம ராசியில் கேது பகவானும் இருக்காங்க. சந்திரன் எப்பவும் போல எல்லா கட்டங்களுக்கும் போயிட்டு வருவாரு. குரு பகவான் மிதுன ராசியில இருக்கார். இந்த மாதிரி இருக்கிறனால எந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்னா, காலபுருஷ தத்துவப்படி ராசிக்கு 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்துல சூரியன் இருக்கிறது தொழில்துறையில் ஆதிக்கத்தை செலுத்தும். அரசாங்கம் முழுக்க முழுக்க தொழில்துறை சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும். அதாவது தொழில் மேம்பாடு ஏற்படும், தொழில் துறையில மேம்பாடு ஏற்படுற மாதிரி. அதுவும் குறிப்பா 4ஆம் பாகம் சொல்லக்கூடிய கடகத்தை தொடர்பு கொள்றனால, காலபுருஷ தத்துவப்படி 4ஆம் பாகம் சொல்ல கடகத்தை தொடர்பு கொள்றனால போக்குவரத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல புதிய ஒரு முயற்சிகளையோ புதிய ஒரு யூகங்களையோ அரசாங்கம் வகுத்து தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி ஒரு டேங்க் கார்டு, இல்லாட்டி ஒண்ணும் இல்லை, இப்ப மத்திய அரசாங்கம் ஒரு புதுசா ரயில்வே சம்பந்தப்பட்ட ஸ்கீம் கூட போடலாம், ஏதாவது ஒண்ணு அது ரிலேட்டடா நடக்கும். அதே மாதிரி தகவல் தொழில்நுட்பம் சொல்லக்கூடிய தகவல் பரிமாற்றம், தகவல் தொழில்நுட்பம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல அரசாங்க சப்போர்ட் கிடைக்கும். அப்ப BSNL இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் உச்சமா இருக்கிறதுனால, 10ஆம் இடத்துல உச்சமா இருக்கிறதுனால போர் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் இதுல எல்லாம் நம்ம நல்லா பாதுகாப்பா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும், பக்கத்து நாடுகள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுற அளவுக்கு உள்ள சூழ்நிலைகள்ல இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லலாம். அதே மாதிரி பல போர் நிவர்த்தி, அதாவது சமாதானத்துக்கு வரும். செவ்வாய் உச்சமாகும் போது சமாதானப்படுத்திடுவார், ஒரு முடிவுக்கு கொண்டு வந்துருவார் அப்படிங்கிற மாதிரி உள்ள விஷயங்கள்லாம் நடக்கும், சரிங்களா? இது உலக ரீதியா. இப்ப வாங்க 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதோட ராசிக்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த அமைப்பு எப்படின்னா, 6ஆம் இடம்னாவே பொதுவா எதிரிகளை குறிக்கக்கூடிய இடம், நோயை குறிக்கக்கூடிய இடம், கடனை குறிக்கிற இடம். இங்க செவ்வாய் வர்றதுங்கிறது எல்லாத்துலயும் போராடி ஜெயிச்சிருவேன், அதுவும் உச்ச நிலையில வரும்போது எல்லாமே என் கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி. உங்களுக்கு அடங்காதவங்க கூட இந்த நேரத்துல உங்களுக்கு அடங்கி இருப்பாங்க, கட்டுப்படுத்திடுவீங்க, எல்லாரையும் கட்டுப்படுத்தி இந்த உலகத்தையே வசமாக்கி என் காலடியில கொண்டு வருது அப்படிம்பாங்கல்ல, அந்த தன்மைக்கு கொண்டு வந்துருவீங்க. இது எந்த அளவுக்கு உண்மையோ, ராசிக்கு 6ல சூரியன் போறார். முதல்ல சூரியன் தான் உள்ள போறாரு, அப்புறம் தான் செவ்வாய் வர்றாரு.
அப்படிங்கும்போது என்ன ஆகும்? நீங்களாத்தான் எல்லா பிரச்சனையும் தேடி போவீங்க, நீங்களாத்தான் எல்லா வம்புக்கும் போவீங்க, நீங்களாதான் பொது சேவையாக இருக்கும் பட்சத்தில், ஏன்னா ஆறாம் இடம் பொது சேவையும் குறிக்கும். பொது சேவையா இருக்கும் பட்சத்தில் உயர்ந்த மரியாதை கிடைக்கும், உயர்ந்த புகழ் கிடைக்கும், பேர் வாங்கி தரும், இன்னும் உச்சாதி உச்சத்துக்கு போயிருவீங்க. ஏன்னா செவ்வாய் அங்கே உச்சமாகி மக்கள் சப்போர்ட் கிடைக்கும். பொது சேவைக்கு போகும்போதுல சூரியன் ஆறாம் இடத்துக்கு வரும்போது பொது சேவை செஞ்சு அந்த ஏழாம் அடி அந்த செவ்வாயோட உச்ச செவ்வாயோட சேரும் போதுல மக்கள் தொடர்பு கிடைச்சு நீங்க உன்னதமான உயர்ந்த ஒரு நிலைக்கு போவீங்க, பாதுகாப்பான மனிதராக மாறுவீங்க. சோ ஆறாம் இடத்துல உள்ள பிளஸ் இது. அதே ஆறாம் இடத்துல உள்ள மைனஸ்ன்னு பார்த்தா தேவையில்லாத சண்டைக்கு போறது, தேவையில்லாத பிரச்சனைக்கு போறது, இதனால உங்க பவரை காமிச்சு நீங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வர்றது. பொது சேவை வேற, பிரச்சனைக்கு போறது வேற. பொது சேவைங்கிறது இப்போ ஒரு ரோடே இல்லாத இடத்துக்கு நான் ரோடு போட்டு தரேன், இல்லாட்டி ரோடு போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி குளம் தண்ணி வராத, அதாவது தூர்வாராத குளத்தை என் சொந்த செலவுல பண்ணி தரேன், இதெல்லாம் பொது சேவை. அடுத்த பிரச்சனைக்கு போய் நம்ம நிக்கிறது, எவனோ ஒருத்தன் வண்டியை ஆக்சிடென்ட் பண்ணிட்டாங்கிறதுக்காண்டி அவன் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சு அவனுக்காண்டி நியாயத்துக்கு போறது அப்படிங்கிறதெல்லாம் பொது சேவை கிடையாது, அதெல்லாம் பிரச்சனையை தேடி போறது. சோ இந்த அமைப்பை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. பிறருக்காக போறது தப்பு இல்ல, போய் நின்று பேசுறது தப்பு இல்ல, அவங்க மேல நியாயம் இருக்கான்னு பாத்துக்கோங்க. இல்லாட்டி இந்த நேரத்துல உங்க பேரை பயன்படுத்தி அவங்க சந்தோஷமா இருப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க, உங்க பவர் மிஸ்யூஸ் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு பாதுகாப்பான நபர் அப்படிங்கிறது பேர் கிடைக்கும். இன்னும் சொல்ல போனா உங்களை பாதுகாப்பான நபர் அப்படின்னு சொல்றதுனால உங்க தாய் தந்தையருக்கு பெருமை ஏற்படும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஏன் 4, 9ஆம் அதிபதி செவ்வாய். அப்ப நீங்க வந்து எல்லா பிரச்சனைக்கும் போறதுனால, எல்லாத்தையும் சமாளிக்கிறதுனால, எல்லா சமூக பணியிலும் ஈடுபட்டு ஜெயிச்சு வர்றதுனால உங்களுடைய தாய் தந்தையருக்கு இந்த காலகட்டத்துல பரவாயில்ல, இவனால நமக்கு இந்த பேரு கிடைக்குதே, பேரு தான் கிடைக்கும், பணம் கிடைக்கும் நான் சொல்லல, பேரு கிடைக்குதே அப்படின்னு உங்க பெத்தவங்க நல்லா சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தொழில்ல இந்த காலகட்டத்துல தேவையில்லாத கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி எல்லாம் வரும். இல்லாட்டி அதிகப்படியான செலவுகள் நடக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. என்னன்னு சொல்ல போனா அந்த செலவுங்கிறத நீங்களே தெரிஞ்சு அதெல்லாம் பண்ணுவீங்க. அதாவது செலவு நடக்குதுங்கிறதோட உங்களுக்கே தெரியும், இதை வந்து இது நமக்கு தேவையில்லாத செலவு, ஆனா இதை நம்ம பண்ணுவோம், துணிஞ்சு செஞ்சு பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம், போட்டு பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இது வந்து எப்படின்னா, இதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி சொல்லணும்னா, ஆணவத்தின் பேர்ல அகம்பாவத்தின் பேர்ல எனக்கிட்ட இருக்குங்கிற பேர்ல நீங்க செலவு பண்ணி பார்ப்பீங்க, பண்ணி பாப்பவா அப்படின்னு துணிச்சல், அதை துணிச்சல் முரட்டு துணிச்சல் அப்படின்னு சொல்லலாம். துணிச்சல் வேற, குருட்டு துணிச்சல்ங்கிறது வேற, முரட்டு துணிச்சல்ங்கிறது. ஸோ இந்த மாதிரி உள்ளதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி தாய் தந்தையருக்கு இந்த காலகட்டத்துல மருத்துவ செலவும் உங்களால ஏற்படும். அதையும் கொஞ்சம் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள். மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் 7ஆம் இடத்துல இருக்கிற ராகும் 8ஆம் இடத்துல இருக்கிற சனியும் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும், நிச்சயம் பாதிக்கும். என்ன சொல்லப்போனா 6ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்றது நீங்க ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு ஆகாது, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கணவருக்கு ஆகாது. ஏன்னா 7ல சூரியன், 6ல சூரியன், 6ல செவ்வாய், 6ல புதன், 6ல சுக்கிரன். இது எப்படின்னா 2 3 4 1, அதே மாதிரி 9 10 11, இவங்க எல்லாரும் சேர்ந்து 6ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி. அதே மாதிரி 5 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பார்க்கிறோம், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி 8ல. சோ யாருமே ஒழுங்கா இல்ல. ராகு கேது மட்டும்தான் உங்களுக்கு ஒழுங்கா இருக்காங்க. அது உங்களுக்கு இல்ல, சிம்மராசியில உள்ள எல்லாருக்குமே. அது உங்களுக்கு ரொம்ப, ஏன் உங்களுக்கு மட்டும் ரொம்ப? ஏன்னா நட்சத்திராதிபதி கேதுவே ராசியில தான் இருக்காரு. சோ எல்லாரும் கைவிடப்பட்டு ராகுவாக நீங்கள் மாற்றப்பட போகிறீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ராகுவா மாற்றப்பட போகிறீங்கன்னா அது என்னங்கிறத நான் பப்ளிக்கா சொல்ல விரும்பல, நீங்க ஜோதிடத்துல பாத்துக்கோங்க. சரிங்களா? ராகுவா அதாவது அதிகப்படியான பேராசையால ஏதாவது ஒரு நாள்ல நீங்க மாட்டிக்குவீங்க. பணம், பொதுவா மனுஷனுக்கு பணம் ரொம்ப தேவை. பணத்தின் பேர்ல ரொம்ப ஆசைப்பட்டு எதாவது மாட்டிக்குவீங்க. இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எங்கேயாவது போய் இது பண்ணிடுவீங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு ஏமாற்றம், ஒரு இது, மொத்தத்துல ராகுவா உங்களை மாத்திரும். அதாவது இந்த எதை வேணாலும் செஞ்சு நம்ம வாழலாம் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு மாத்திரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ரொம்ப நிதானமா இருங்க. குறிப்பா ட்ரிங்க்ஸ் பழக்கம் உள்ளவங்கள்ட்டையும் வெளியூர்ல இருந்து வந்தவங்கள்ட்டையும் வெளியே சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதாவது உங்க சரௌண்டிங்ஸ் இல்லாம வெளியில உள்ள நபர்கள்ட்ட ரொம்ப டச்சப் வச்சுக்காதீங்க. அப்படி டச்சப் வச்சுக்கிட்டீங்கன்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி அது குடும்ப வாழ்க்கையை நிச்சயம் பாதிக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. சரிங்களா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் குழந்தை பாக்கியம், உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் வராது. அதாவது அது மக நட்சத்திரத்துக்கு தான் வருமே ஒழிய உங்களுக்கு வராது. ஆனா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியா கிடைக்கும். காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பிரச்சனை ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகும். பெற்றோர்களை எதிர்த்து எல்லா வேலையும் பார்ப்பீங்க. என்னன்னு சொல்ல போனா வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளால ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியாகவும் சரி வாகனங்கள் ரீதியாகவும் சரி, உங்க தனிப்பட்ட பூர நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லா இருக்கும். பெற்றோர்களுக்கு நீங்க இந்த நேரத்துல ஆகாத பிள்ளையா தெரிவிங்க. அதாவது இவனை போய் ஏன்டா இவனை இது பண்றான் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு ஃபீலை உருவாக்கிங்க. அதே மாதிரி சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை இழந்தவர்களுக்கு நிச்சயம் வாழ்க்கை இரண்டாவது வாழ்க்கை கிடைக்கும். செகண்ட் சான்ஸ் உங்களுக்கு கிடைக்கும் நிச்சயம். செகண்ட் சான்ஸ் எந்த ஒரு தொழிலா இருக்கட்டும், திருமண வாழ்க்கையா இருக்கட்டும், இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு விஷயத்துல செகண்ட் சான்ஸ் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்திப்பதும் பயன்படுத்திக்காததும் உங்களோட விருப்பம். ஏன்னா சமூக பணி சார்ந்து நீங்க போகும்போதுல தன்னையே அறியாம எல்லாரோட மனசும் மாறும். நீங்க தப்பே பண்ணியிருந்தாலும் ஒரு சிலரோட மனம் மாறும். அப்படி மாறும் போதுல உங்களுக்கு சாதகமா காயின் ஊத்தினீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பிளஸ்ஸா மாறும், இல்லாட்டி உங்களுக்கு எல்லாம் மைனஸா மாறும். அப்படிதான், சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை இல்லாதவர்களா இருக்கும் பட்சத்தில் வேலை சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரையும் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப சிரமமா இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த டிராவலிங் சம்பந்தப்பட்ட அமைப்பையும் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பையும் மட்டும் பார்த்து வேலை இல்லாதவர்களாக இருந்தால் அதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல வருமானம் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்புமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு. என்னன்னு சொல்ல போனா உங்களுக்கு அந்த மருத்துவ செலவு இந்த மாதிரி அமைப்புகள் கூட இல்லை. நீங்க உங்க லைஃபை ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம் இந்த காலகட்டத்துல தை மாசம் ஃபுல்லா அப்படிங்கறத உண்மை. சரிங்களா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தாய் தந்தையரால் உங்கள் பேர் உயர்ந்த உன்னத நிலைக்கு போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது உங்களால அவங்க பேர் வரும்னு சொல்லல, அவங்களால உங்க பேர் பெரிய லெவல்ல போகும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் உண்டு. அதே மாதிரி நீங்க குருமாரா இருக்கிறனால, நீங்க குருமாரனா யாரா வாத்தியாராகவோ இல்ல அர்ச்சகராகவோ இல்லாட்டி பிறருக்கு நல்லது செய்யும் நோக்கத்தோட உள்ள ஏதாவது ஒரு பணியிலேயே இருந்தீங்கன்னா அது உங்களை நல்ல உயர்ந்த உன்னத நிலைக்கு தூக்கி விடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி தாய் தந்தையரால் இந்த நேரத்துல ஒரு மருத்துவ செலவு இல்லாட்டி எலும்பு பல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல உங்களுக்கு ஒரு மருத்துவ செலவு இந்த காலகட்டத்துல ஏற்படும். அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? மற்றபடி ஒரு பாதிப்பும் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். 40 வயதை கடந்தவராக இருந்தால் ராசிக்கு 6ல சூரியன் போகும்போதெல்லாம் உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி, ரொம்ப வேலை வேண்டாம், பிசிக்கல் எக்ஸசைஸ். அதுவும் இல்லாம 8ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான் அதிகமா இருக்கும். கொஞ்சம் எந்திரிச்சு நடந்து போயிட்டு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி 8ஆம் இடத்துல இருக்க சனி கொஞ்சம் குடும்ப வாழ்க்கையும் 2ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும். அப்படிங்கும்போது குடும்ப வாழ்க்கையும் பாதிக்கும், கைக்கு வர பணத்தையும் பாதிக்கும். அது ரொம்ப நாளா இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல ராசிக்கு 6ல சூரியன் வரும்போதுல அது ரொம்ப வேலை காட்டுறது உங்க கண்ணுக்கு தெரியும், வேற எதுவும் இல்லை. கையை இறுக்கி பிடிக்கிற சூழ்நிலை வரும், அதெல்லாம் கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரிங்களா? தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பு பொறுத்தவரை தேவையில்லாத செலவுகள் வரும். பட் அந்த தேவையில்லாத செலவுகளும் ஆதாயமாக மாறும், உங்களுக்கு லாபகரமா இருக்கும், நண்பர்களை உருவாக்கி தரும் அப்படிங்கிறத சொல்லலாம். சோ நீங்க அதை பார்த்து பயப்பட தேவையில்லை அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் 6ஆம் இடத்தில் இருப்பது வாய் ரொம்ப கவனமா இருக்கணும். யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் கவனமா பேசுங்க. நீங்க தவறா பேசுற விஷயங்கள் ஒரு சிலரை ரொம்ப பாதிச்சிடும், அதை மட்டும் பாத்துக்கோங்க. சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.